Welcome to எழில் வண்ணம். இன்னைக்கு கொள்ளை வச்சு வித்தியாசமாக முறையில் பொடி செஞ்சு பார்க்கலாங்க. அதுக்கு தேவையான பொருட்கள் வந்து கொள்ளு 1 கப் அளவு எடுத்துக்கோங்க. கடலைப்பருப்பு 2 ஸ்பூன் அளவு, உளுத்தம் பருப்பு 2 ஸ்பூன் அளவு, மிளகு 1 ஸ்பூன், ஜீரகம் 1 ஸ்பூன், அப்புறம் காஞ்ச மிளகாய் ஒரு 3 வச்சுருக்கேன். மிளகு இருக்கிறதுனால ஒரு 3 வச்சுருக்கேன். நீங்கள் காரம் பார்த்து வச்சுக்கோங்க. அப்புறம் புளி சிறிதளவு, அப்புறம் 5 பல் பூண்டு, கொஞ்சமாக பெருங்காயம். இவ்வளோ தான் தேவையான பொருட்கள்ங்க. அடுப்பில் வாணலி வச்சுருக்கேன். கொஞ்சமாக எண்ணெய் விட்டுக்கோங்க. ஒரு 2 ஸ்பூன் அளவு எண்ணெய் விட்டுக்கோங்க. ஃபஸ்ட்டு இந்த பெருங்காயம் போடலாம். பெருங்காயம் லைட்டாக பொரிஞ்ச அப்புறம் கடலைப்பருப்பு போட்டுக்கிறேன். உளுத்தம்பருப்பு போட்டுக்கிறேன். கடலைப்பருப்பு உளுத்தம்பருப்பு போட்டாச்சு. இப்போது மிளகு ஜீரகம் போட்டுடலாம். காஞ்ச மிளகாய் போட்டுறேன். உங்களுக்கு காமிக்கிறதுக்காக 1 கப் அளவு வறுக்கிறேன். நீங்கள் நிறையா வறுத்து வச்சுக்கலாம். ஒரு 6 மாதம் வரைக்கும் கெடாமல் இருக்கும். நல்லா செவக்க வறுத்தாச்சு. லாஸ்ட்டில் அந்த புளியும் பூண்டு போட்டுடலாம். அந்த சூடுலேயே நல்லா ரோஸ்ட் ஆகிடும். இப்போது அடுப்பை அணைச்சிடுறேன். இதை ஒரு தட்டில் எடுத்துடலாம். நம்ம வறுத்ததை இந்த தட்டில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிடுறேன். இப்போது வாணலியில் எண்ணெயெல்லாம் விட வேண்டாம். இந்த கொல்லை போட்டு ரோஸ்ட்டாக வறுக்கணும். அடுப்பை மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சுக்கோங்க. நல்லா ரோஸ்ட் ஆயிடுச்சுங்க. இப்போ அடுப்பை அணைச்சிடுறேங்க. இதெல்லாம் ஆறின அப்புறம் எல்லாம் ஒன்றா போட்டு தேவையான அளவு உப்பு போட்டு அரைச்சிக்கலாங்க. நல்லா ஆறட்டுங்க. நம்ம வறுத்த சாமான்கள் அப்புறம் கொள்ளு எல்லாமே இந்த ஜாரில் போட்டிருக்கேன். தேவையான அளவு உப்பு சேர்த்து நல்லா பொடி பண்ணிக்கலாங்க. கொள்ளு பொடி இது மாதிரி நைஸாக அரைச்சி வச்சுக்கணும். ஒரு ஏர்டைட் கண்டெய்னரில் போட்டு ஸ்டோர் பண்ணி வச்சுக்கணும்.
நம்ம வாரம் 2 முறை கொஞ்சமாக சாதம், சூடான சாதம் எடுத்து 1 ஸ்பூன் அளவு கொள்ளு பொடி போட்டு 1 ஸ்பூன் நல்லெண்ணெய் விட்டு பிசைஞ்சு சாப்பிட்டுட்டு வரலாம். சாம்பார் ரசம் சாப்பிட்றதுக்கு முன்னாடி சாப்பிட்டுட்டு வரலாம். ரொம்ப டேஸ்டியாகவும் இருக்கும். வெயிட் லாஸ் பண்ணுறவங்களுக்கு இது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள்.
நன்றி, வணக்கம்.